சனி உங்களுக்கு வக்கரமாகிறார். எட்டுக்குடையவன் வக்கரமாகிறார். எப்போ? இந்த மாதம் ஜூலை பதிமூணு தொடங்கியவர் நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் உங்க காட்டுல மழை. காரணம் என்னன்னா ஏழு எட்டுக்குடைய சனி வக்கரம் பெறுகிறார். வக்கர சனி உங்களுக்கு என்ன பலன்களை செய்யும் என்றால், எட்டு என்பது தாரித்ரியம். தமிழ்ல சொன்னா அது வேற பொருள். தாரித்ரியம்னு நீங்க சமஸ்கிருதத்துல புரிஞ்சுங்க. தாரித்ரியம்னா என்னன்னா பணம் இல்லா நிலை. அந்த நிலையை வக்கரம் பெற வைத்து பணம் தரக்கூடிய நிலையாக மாற்றுகிறார். Point number one. ரெண்டு கூடிய தனாதிபதி சூரியன் ஆட்சி பெறுகிறார். பாயிண்ட் நம்பர் டூ, கடன் தன்னால் அடைய போகுது. பெரும்பாலும் கடனை டிசைட் பண்ற ஃபேக்டர் யாருன்னா ஆறு கூடையவன் தான். ஆறு கூடைய செவ்வாய் தான் கடனை முடிவு பண்றார். அந்த ஐந்து கூடிய ஆறு கூடிய குரு தான் முடிவு பண்றார். இந்த ஆறு கூடியவன் பனிரெண்டில் மறைந்து விபரீத ராஜயோகம் ஏற்கனவே வாங்கியாச்சு. ஏற்கனவே இந்த வருஷத்துக்கே நீங்க அப்ரூவல் வாங்கிட்டீங்க, இந்த வருஷ டெண்டர் எடுத்துட்டீங்க நீங்க. ஆறு கூடியவன் பனிரெண்டில் மறைஞ்சு கடன் அடையிறதுக்கான ஸோ மாதாந்திர கிரகங்கள் சப்போர்ட் பண்ணால் போதும் உங்களுக்கு, வேற எதுவும் தேவையில்லை. மாதாந்திர கிரகங்கள் இந்த மாதம் சப்போர்ட் பண்ணுதுங்க.